ரைட், ஒன்பதாம் ஆண்டுக்கு வர அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு முதல் மேலே ஒரு வீடியோ கட்டாயம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் எங்களோட வகுப்புகள் எவ்வாறு நடக்குதுன்ற விஷயங்களை தந்திருப்பேன். ஸோ அதுக்கு மேலதிகமாக சில விஷயங்களை ஒன்பதாம் ஆண்டு ஆகிய உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். என்னோட பழைய ஆட்களுக்கு தெரியும், புதுசாக வாராக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அனி அட்மிஷன் எடுத்து வாராக்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. ஸோ அதற்கான மேலதிக விளக்கங்களை தந்து கொள்ளலாம்ன்றது தான் இந்த வீடியோ. ஸோ இதில் உங்களுக்கு டைம் டேபிள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் எல்லாருக்குமே பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் ஆகிறதுக்கு வந்திருப்பீங்க, நேர அட்டவணையை பார்த்துருப்பீங்க கட்டாயம். ஸோ அதை திரும்பியும் ஒருக்கா காட்சிப்படுத்துகிறேன். ஸோ எங்களோட வகுப்பில் இருக்கிற அம்சங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்த வரை கற்கலாம். என்ன நடந்து நடந்து கூட எங்கள் ஒரு இடத்துல இருந்து கூட நீங்கள் படித்த வெளியிடங்களுக்கு போனால் கூட இருந்து படித்து கொள்ளலாம். தவறு நீங்கள் அன்றைய வகுப்பு வர முடியாமல் போச்சுன்னா நீங்கள் அதை ரெக்கார்டிங் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்தகங்களை தபால் மூலம் அனுப்பப்படும். ஒவ்வொரு மாணவர் மீதும் தனிப்பட்ட கவனம் செலுத்தப்படும். நீங்கள் தனியாக தனியாக நோட்ஸ் அனுப்ப வேணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ வாராந்த மற்றும் தவணை அழகு ரீதியான வினாத்தாள் வகுப்புகள் நடக்கும். நீங்கள் கேள்வி கேட்டு கதைக்கலாம். நீங்கள் எனி டைம் எனி டைம் நீங்கள் உங்களோட யோசிக்கிற டைம் மைக் ஆன் பண்ணலாம், வடிவா தாராளம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பெர்மிஷன் தேவையில்லை, நீங்கள் தாராளம் ஆன் பண்ணி கதைக்கலாம். ஸோ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த ப்ரெசன்டேஷன், யூடியூப், அது இதுகள், டெக்னாலஜி, வெப்சைட்டுகளை பயன்படுத்தி உங்களுக்கு கற்பித்தல் நடைபெறும். ஸோ இதில் மேலதிக விளக்கங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க. அடுத்தது உங்களுக்கு புத்தகங்கள் தபால் மூலம் அனுப்பப்படும். ஒன்பதாம் ஆண்டாக்களுக்கு ரெண்டு புத்தகம் வரும் போஸ்ட்டில். ஸோ ஒன்று முதலாம் தவணை வினாத்தாள், அடுத்தது பேப்பர் கிளாஸ்ன்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தோட சேர்த்து இன்னும் ரெண்டு கவர் வரும் உங்களுக்கு. உங்களோட கொப்பியை நீங்கள் வாங்கி ஒட்டுறதுக்கான முன் அட்டை வர வழங்கப்படும். ஸோ சிஆர் வந்து நூற்றி இருபது பேஜ் வந்து நீங்கள் பேப்பர் கிளாஸுக்காகவும், சிஆர் இருநூறு பேஜ் வந்து நீங்கள் எங்களுக்கு எடுத்துக்கொள்ள வேணும். ஸோ இது உங்களுக்கு வந்து தபால் மூலம் அனுப்பப்படும். ஸோ உங்களுக்கு வார டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் வடிவ அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேணும். ஒரு ஃபைல் கவர் ஒன்று வாங்கிக்கொள்ளுங்க தயவு செய்து. ஸோ அந்த ஃபைல் கவர் கிளியர் பேக்குன்னு சொல்லுவாங்க, இந்த நல்ல தடிப்பான பேக்காக வாங்க, கிளியாத மாதிரி இருக்கக்கூடியதை. ஸோ அதில் உங்களோட புத்தகங்களை நீங்கள் போட்டு வச்சுக்கொள்ள வேணும். வடிவ அழகாக எப்போவுமே உங்களோட புத்தகங்களை நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கொள்ள வேணும். முதல் அந்த நம்மளோட வகுப்பு நடக்குதுன்னா நீங்கள் இதை செட்டை தூக்குனா வீட்டை வந்து இருந்துடணும் கிளாஸில், அங்கேயும் தேடி தெரியக்கூடாது. ஸோ இதை எப்போவுமே மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. மூணு தவணைக்கு மூணு புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை ஈஸியாக இருக்கும். அதுதான், ஒன்றுமில்லை வேறு. ரைட், அதுக்கப்புறம் கட்டணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டணம் நீங்கள் ரெண்டு முறையில் கட்டணம் செலுத்த முடியும். அதில் முதலாவது ஒரே தடவையில் செலுத்துறது. நீங்கள் தவணை கட்டணங்களுக்கு மாதம் ஆயிரம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு மாதம் ஆயிரம். நம்ம முதல்ல ஒரு தவணையில் நாலு மாதம் வரும். ஸோ நாலாயிரம். அந்த நாலாயிரத்தோட புத்தகங்கள் ரெண்டுக்கான கட்டணம் தபால் மூலம் அனுப்புகிற செலவோட சேர்த்து ஆயிரம் ரூபா. ஸோ மொத்தமாக நீங்கள் முதலாம் தவணைக்கு ஐயாயிரம் ரூபா கட்ட வேணும். ஸோ இப்படி ஐயாயிரம் ரூபா கட்டுறதால ஒரு பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. என்னென்னு சொன்னால், நீங்கள் பேமெண்ட் செய்கிற அன்றைக்கே உங்களுக்கான ரெக்கார்டிங் பார்க்குற எங்களோட வெப்சைட்டுக்கு போய் பார்க்குற யூசர்நேம் பாஸ்வேர்டு உடனே உங்களுக்கு வழங்கப்படும்.
அப்படி இல்லை ரெண்டு தடவையில் செலுத்த முடியும். அந்த ரெண்டாவது தடவை செலுத்துகிற மெத்தட் அப்படின்னு சொன்னால் இரண்டு மாத கட்டணங்களை நீங்கள் ரெண்டாயிரத்தையும் புத்தகத்துக்கான கட்டணம் ஆயிரத்தையும் சேர்த்து மூவாயிரம் செலுத்த வேணும். இந்த மூவாயிரம் செலுத்தி முடிய நீங்கள் இன்னும் ரெண்டாயிரம் மீதி செலுத்த வேணும். அந்த ரெண்டாயிரம் மீதி நீங்கள் ரெண்டு மாதத்துக்குள்ளே கட்ட வேணும். அதை நீங்கள் ரெண்டு மாதத்துக்குள்ளே எப்போ கட்டுறீங்களோ அன்றைய தினம் உங்களுக்கு யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு உங்களுக்கு தரப்படும். அப்படி தந்தாலும் கூட நீங்கள் ஜனவரி மாதத்துலேருந்து ரெக்கார்டிங் பார்க்கலாம். நீங்கள் பயப்பட வேணாம், நமக்கு பிந்தினா முதல் மாதம் கிடைக்காத உண்டு அப்படி இல்லை. எல்லாருக்கும் எல்லா ரெக்கார்டிங் பார்க்குற வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும், அவ்வளவுதான், வேற ஒரு வித்தியாசமும் இல்லை. ஸோ நீங்கள் கட்டணம் செலுத்துகிற வங்கிகள் தொடர்பான விளக்கம் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதோட ஈஸி கேஸ் யாராவது செய்கிறதாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி கதைச்சிட்டு அதை செய்து கொள்ளுங்க. அப்படி அது மட்டும் இல்லை, கட்டணம் செலுத்துறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த கட்டணத்தை நீங்கள் ஒழுங்காக செலுத்த வேணும். நீங்கள் கட்டணம் செலுத்துறதுக்கான ஆதாரணம் ஆதாரம் ஒன்று உங்கள்கிட்ட இருக்க வேணும், கட்டாயம் மறந்துடக்கூடாது. ஸோ இந்த இருக்கிற நீங்கள் ஆன்லைனில் செய்கிறாக்களா இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரீசன், ரீமார்க், my reference இப்படியான இடங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் கட்டாயம் உங்களோட பேர், கிரேட், டேர்மோ, ஃபர்ஸ்ட் டேர்மா, செகண்ட் டேர்மா, வாட்ஸ்அப் நம்பர் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டி வரும். சரிதானே? சில இதில் ஆட் பண்ண இயலாமல் இருக்கும். அப்படியான சந்தர்ப்பங்களை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களோட பேர், கிரேட், உங்களோட ஃபோன் நம்பர் முக்கியம். பேர், ஃபோன் நம்பர் ஏதோ ஒன்று முக்கியம் கட்டாயம். அதை நீங்கள் டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்ப வேணும். அதில் பிடிஎஃப் ஃபைலை சேவ் பண்ணி அனுப்பிக்கொள்ளுங்க. பேமெண்ட் செய்கிறதுக்கு முதல் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் செய்த பிறகு அப்படியெல்லாம் அனுப்பக்கூடாது, எடுபடாது உங்களோடது. ஒரு உங்களோட கட்டணம் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யலைண்டா அது செல்லுபடியற்ற கட்டணம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அடுத்தது யாராவது பர்ச்சேஸ் பேங்க்ல போய் நீங்கள் டிபாசிட் பண்ணி அல்லது ஏடிஎம் மூலம் காசு போட்டால் அந்த ரிசிப்ட் எடுத்து கட்டாயம் நீங்கள் எங்களுக்கு உங்களோட பேர், ரேட் அது எல்லாமே எழுத வேணும். டேர்ம், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் எழுதணும். சில பேர் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் பேங்க்ல சாரி ஆன்லைனில் ஏடிஎம்ல எங்களுக்கு ரிசிப்ட் வரலண்டு. நீங்கள் ஏடிஎம்ல ரிசிப்ட் வரலைன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் என்ன செய்ய வேணும்டா, பேங்க்ல போய் கதைச்சி ஒரு துண்டு வாங்கி எடுத்து அதில் எழுதி தர வேணும். அவங்கள்ட்ட தருவாங்க. அப்படி நீங்கள் பேமெண்ட் செஞ்சதுக்கான ஆதாரம் இருக்குமா அவங்கள்ட்ட. ஸோ நீங்கள் உங்களோட பற்றிச்சீட்டை அனுப்ப வேண்டிய நம்பர் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இந்த நம்பர் நீங்கள் டச் பண்ணாலே வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு பிடிஎஃப் தரக்குள்ள. ஸோ இதுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா சரி. அத்தோட என்ன விஷயம்னா இந்த நம்பருக்கு தான் நீங்கள் ரெக்கார்டிங் கேட்குறதா இருக்கட்டும், அல்லது நோட்ஸ் அப்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது நீங்கள் கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகள், அதாவது சாரி உங்களோட பற்றிச்சீட்டு அனுப்புறது, ரெக்கார்டிங் கேட்குறது, நோட்ஸ் அப்டேட், இந்த மூணு விஷயத்தையும் இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தணும். மறந்துட கூட இந்த மூன்று விஷயத்தையும் இந்த நம்பரை தான் பயன்படுத்தணும். நீங்கள் என்னோட கதைக்கிறதாக இருந்தால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி என்னோட கதைச்சு கொள்ளலாம். அல்லது உங்களோட வீட்டு அம்மா அப்பா யாரு கதைக்கிறனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி என்னோட கதைச்சு கொள்ளலாம். சரிதானே? ரைட், ஓகே. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்குவோம். ரைட், சந்திப்போம். வாங்க.